ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய பூரம் நட்சத்திர பரிகார கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவ்வாலயத்திற்கு வந்து வழிபட்டால் காசியில் அமையப் பெற்றிருக்கும் எம்பெருமான் காசி விஸ்வநாதரையே தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். கல்வியில் சிறந்து விளங்கவும், நீண்ட நாள் திருமணத் தடை நீங்கவும், திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும் சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத் தலமாக இந்த திருத்தலம் விளங்குகின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் உடனுறை அரங்குளநாதர் திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த திருத்தலம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட பழமையான இந்த திருக்கோவிலின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புக்கள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் நாம் இத்திருக்கோவிலின் வரலாற்றையும் அதன் புராண மேற்கோளினையும் பார்க்கலாம். தலை சிறந்த ஆட்சியினை நடத்தி வந்த சோழர்களின் வம்சத்தில் வந்த மன்னன் ஒருவனுக்கு திருமணமாகியும் நீண்ட காலமாய் குழந்தை இல்லாததால் மனம் வருந்தினான். தீவிர சிவபக்தனான அவன் எம்பெருமான் சிவனுக்கு அனுதினமும் தவறாமல் பூஜை செய்து வந்தான். தனக்கு பின் இச்சேவையை செய்ய ஆள் இல்லை என்பதை நினைத்து மிகவும் மனம் வருந்தினான் மன்னன். அதனால் உடனே அகத்திய பெருமானை சந்தித்து தன் மனக்குறையை சொன்னான். மன்னனின் குறையினை கேட்ட அகத்திய பெருமான் அந்த சோழ மன்னனிடம், நீ திருவரங்குளம் சென்று அங்கிருக்கும் சுயம்புவாக தோன்றியிருக்கும் சிவலிங்கத்தை வணங்கு, உன் மனக்குறை தீரும் என்று கூறி அம்மன்னனை திருவரங்குளம் அனுப்பி வைத்தார். மன்னனும் அகத்திய பெருமானின் வாக்கினை கேட்டு காடாயிருந்த திருவரங்குளத்திற்கு வந்து சுயம்பு மூர்த்தியாயிருக்கும் எம்பெருமானை தேடி அலைந்தான். ஆனால் அவன் எங்கு தேடியும் அந்த சிவலிங்கத்தினை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மன்னனின் தவிப்பை அறிந்த எம்பெருமான் அவனுக்கு தான் இருக்கும் இடத்தை உணர்த்த வேடன் ஒருவனை அனுப்பி வைத்தார். அந்த வேடன் தன் மனைவியுடன் திருவரங்குளங்காட்டில் வசித்து வந்தான். ஒரு முறை உணவு தேடச் சென்ற அவன் மனைவியை காணவில்லை. நீண்ட தூரம் சென்று உணவு கிடைக்காத அவள் திரும்பி வரும் வழியை அறிய முடியாமல் தவித்தாள். அப்போது அவளை ஒரு முனிவர் கண்டார். அவரிடம் தான் வந்த பாதையை மறந்து விட்டதாக சொல்லவே அவளை பத்திரமாக அழைத்து வந்து வேடனிடம் ஒப்படைத்தார்.
அப்போது அம்முனிவர் அவர்களது வறுமை நிலையை கண்டு அவர்களுக்கு அருகிலேயே ஒரு பனை மரத்தை படைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த பனை மரம் சாதாரண பனை மரமாக இல்லாமல் பொற்பனம் பழமாக இருந்தது. அந்த மரத்திலிருந்து தினமும் ஒரு பொற்பனம்பழம் கீழே விழும். சாதாரண பனம்பழம் என்று நினைத்து அந்த வேடனும் அதன் உண்மை மதிப்பை அறியாமல் அதனை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்து ஒரு வணிகரிடம் கொடுப்பான். அந்த வணிகரும் ஏதோ சிறிதளவு பொருளை மட்டும் கொடுப்பார். அதை கொண்டு உணவு சமைத்து அவன் காலத்தை ஓட்டி வந்தான். ஒரு முறை அவன் அந்த பனம்பழத்தை ஒரு பெட்டியில் வைத்து தன் தலையில் சுமந்து கொண்டு வந்தான். அப்படி வரும்போதுதான் சோழ மன்னனின் கண்ணில் படுகிறான் அந்த வேடன். அவனை நெருங்கிய மன்னன், எங்கிருந்து வருகிறாய்? நீ வைத்திருக்கும் பெட்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்க, அதற்கு அந்த வேடன், அரசே, இந்த பெட்டிக்குள் பனம்பழம் இருக்கிறது. இதனை பட்டணத்திற்கு கொண்டு சென்று அங்குள்ள ஒரு வணிகரிடம் விற்பனை செய்வதற்காக இதை கொண்டு செல்கிறேன் என்றான். அதை கேட்ட அரசன் அவனை நம்பாமல் உடனே அந்த பெட்டிக்குள் இருக்கும் பழத்தை தனக்கு தந்தால் தக்க விலை அளிப்பதாக கூறினான். இதனை கேட்ட அந்த வேடனும் ஒரு குறுணி தானியத்தை விலையாக தருமாறு கேட்டுவிட்டு பெட்டிக்குள் இருந்த பனம்பழத்தை எடுத்து மன்னனிடம் கொடுத்தான். அதை தன் கையில் வாங்கிய மன்னனுக்கோ ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏனெனில் அந்த பனம்பழம் முழுவதும் தங்கத்தால் பிரகாசித்தது. அரசன் அந்த வேடனிடம், இந்த பழம்பழுக்கும் பனைமரம் எங்குள்ளது? தினமும் எவ்வளவு பழங்கள் பழுக்கும்? இவ்வளவு காலமாய் யாரிடம் இந்த பழங்களை விற்று வருகிறாய்? அஞ்சாமல் உண்மையை கூறு, உனக்கு வேண்டிய பொருளை நான் தருகிறேன் என்றான். உடனே அந்த வேடன், அரசே, அந்த பனைமரம் இக்காட்டில் அருகில்தான் உள்ளது. அதில் தினமும் ஒரு பழம்தான் பழுக்கும். அதனை குறுணி தானியத்திற்கு ஒரு வணிகனிடம் விற்று என் குடும்பத்தை காப்பாற்றி வருகிறேன். அம்மரத்தை தங்களுக்கும் காட்டுகிறேன் என கூறி அழைத்து போனான் வேடன். வேடனுடன் சென்ற மன்னன் பிரகாசத்துடன் மின்னிய அதிசயமான அந்த பொற்பனை மரத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். பின்பு நகரில் இருந்த வணிகனை வரவழைத்து அவன் அதுவரை வேடனிடம் பெற்றிருந்த பனம்பழங்கள் அனைத்துக்கும் உரிய பொருட்கள் பெற்று வேடனிடம் தந்தான். அதனைத் தொடர்ந்து அந்த பொற்பனை மரத்திற்கு மன்னனே காவலாயிருந்தான். ஒரு நாள் அப்பொற்பனை மரத்தில் திவ்ய ஒளி ரூபமாக ஒரு வடிவம் தோன்றி அரசன் முன்பாக நின்றது. மன்னா, நான் புஷ்பதந்தன் எனும் கணநாதன். சிவபெருமான் கட்டளையால் கிருதயுகத்தில் வேம்பாகவும் திரேதாயுகத்தில் காட்டத்தியாகவும் துவாபர யுகத்தில் பொற்பனையாகவும் இருக்கின்றேன். கலியுகத்தில் இந்த பொற்பனை மரத்தின் பழங்களால் திரட்டப்படும் திரவியங்களால் அமைக்கப்பட்ட மணி மண்டபங்கள் அமைந்த சிறந்த ஆலயமாக நின்று இறைவனுக்கு நிழல் தரப்போகிறேன். ஆகையால் எனது இக்கனிகளை விற்று கிடைக்கும் பொருளால் சிவபெருமானுக்கு உகந்த ஆலயம் ஒன்றை விரைவில் கட்டுவாயாக என்று கூறி மறைந்தது.
மன்னன் அப்பொற்பனை மரம் இருந்த இடத்தைச் சுற்றி ஒரு புதிய நகரை அமைத்தான். பின் அங்கேயே தங்கி சிவலிங்கத்தை நேரில் கண்டு தரிசிக்கும் விருப்பத்துடன் இருந்தான். அரண்மனை அலுவலர்கள் பொற்பனை காட்டில் தவம் இருக்கும் மன்னனுக்கு தேவையான பூஜை திரவியங்களையும் உணவுப் பொருட்களையும் சேகரித்து இடையர்கள் சிலர் மூலமாக அனுப்பி வைத்தனர். அப்படி இடையர்கள் வரும் நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கால் இடறி அவர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் பூஜை பொருட்கள் ஒரு கல்லின் மீது விழுவது வழக்கமாகி போனது. இந்த செய்தி மன்னனுக்கும் தெரிய வந்தது. மன்னன் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு வந்து அந்த கல்லை அப்புறப்படுத்த முயற்சித்தான். அப்போது வால்பட்டு கல்லில் இருந்த ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. பின்னர்தான் அது சிவலிங்கம் என்பது தெரிய வந்தது. பதறிய மன்னன் தன் தவறுக்காக உயிரை விட முன்வந்தான். அப்போது இறைவன் மன்னனை தடுத்தாட்கொண்டு அங்கே ஆலயம் எழுப்ப உத்தரவிட்டார். மன்னனும் இறைவனின் ஆணைப்படி மிகச்சிறந்த திருக்கோவிலை அங்கு எழுப்பி குறித்த நன்னாளில் குடமுழுக்கு விழாவையும் நடத்தினான். பூரம் நட்சத்திர நன்னாளில்தான் இவ்வாலயத்தின் குடமுழக்கு விழா நடந்ததாம். அதனால் அன்று முதல் பூர நட்சத்திர கோவிலாக இந்த திருக்கோவில் கொண்டாடப்படுகிறது. இறைவனின் அருளால் கோயிலை கட்டிய சோழ மன்னனுக்கு எம்பெருமானின் அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மற்றொரு புராண மேற்கோளும் இத்தலத்திற்கு உண்டு. அதை இப்போது பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் திருவரங்குளத்தைச் சேர்ந்த பெரிய நாயகி என்ற பெண்மணி மிகுந்த இறைபக்தி மிக்கவராகவும் எம்பெருமானின் மீது அதீத அன்பு கொண்டவராகவும் இருந்து வந்துள்ளார். தினம்தோறும் தவறாமல் எம்பெருமானை தரிசிக்க ஆலயம் வருவது வழக்கமான ஒன்றாகவே அவர் கடைபிடித்து வந்திருந்தார். அப்படி ஒரு முறை தன் பெற்றோருடன் கோவிலுக்கு வந்த அந்த பெண்மணி சற்று நேரத்தில் அனைவரின் கண் பார்வையிலிருந்தும் மறைந்து விட்டிருக்கிறார். கோவிலில் எங்கு தேடியும் கிடைக்காத அப்பெண்மணியை நினைத்து அவளின் பெற்றோர் மனம் வருந்தினர். அப்போது அசரீரி ஒன்று தோன்றி அப்பெண்மணி சிவனுடன் ஐக்கியமாகிவிட்ட தகவலை தெரிவித்தது. அதன் பின்னர் நகரத்தார் அவரை அம்மனாக கருதி பிரகதாம்பாள் என பெயர் சூட்டி இவ்வாலயத்திலேயே தனிச்சன்னதி எழுப்பி வழிபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததா இத்திருக்கோவிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். 11ஆம் நூற்றாண்டில் சோழர்களும் பாண்டியர்களும் போட்டி போட்டுக்கொண்டு இவ்வாலயத்திற்கு திருப்பணியினை செய்ததால் உருவான கோயில் இது என்று சொல்லப்படுகிறது. இத்திருக்கோயிலின் ராஜகோபுரம் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தினை கடந்து உள்ளே நுழைந்தால் இவ்வாலயத்தின் பிரகாரம் மிக பிரம்மாண்டமாக நமக்கு காட்சியளிக்கும். இந்த பிரகாரத்தை நூற்றுக்கால் மண்டபம் எனவும் அழைக்கின்றனர்.
பிரகாரத்தின் நடுவில் கொடிமரம் நமக்கு காட்சியளிக்கிறது. இந்த நூற்றுக்கால் மண்டபம் அமைந்துள்ள பிரகாரத்தினுள் பொற்பனை விநாயகர், அரங்குல விநாயகர் இருவரும் நமக்கு அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி கையில் வீணையுடன் காட்சி தருகிறார். இது மிகவும் அபூர்வமான ஒன்று. இவர் வீணாதர தட்சிணாமூர்த்தி என அழைக்கப்படுகிறார். மேலும் இங்கு லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை, சண்டிகேஸ்வரர், நந்தி, சதுர்த்தி விநாயகர், சப்தமாதர்கள், 63 நாயன்மார்கள், ஐயனார் ஆகியோர் காட்சி தருகின்றனர். திருச்சிற்றம்பல உடையார் திருக்காட்சியும் இவ்வாலயத்தில் நமக்கு காண கிடைக்கிறது. இவரை தரிசித்தால் காசி விஸ்வநாதரையே தரிசித்ததற்கான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதையடுத்து விசாலாட்சி, சரஸ்வதி, மகாலட்சுமி, பாலமுருகன், நவக்கிரகம், பைரவர், சூரியன், சந்திரன், நடராஜர், நால்வர் சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தானத்திற்கு பின்புறத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். குதிரை வீரனுடைய சிற்பமும் ஒரு கல்பலகை ஒன்றில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வீரன் இப்பகுதியில் வாழ்ந்தவனாக இருக்கலாம் என அவ்வூர் மக்களால் நம்பப்படுகிறது. இவ்வாலயத்தில் உள்ள மூலவரான எம்பெருமான் அரங்குலநாதர் ஸ்ரீ ஹரதீர்த்தேஸ்வரர் என்ற திருப்பெயர்களால் அழைக்கப்படுகிறார். தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அம்மன் பெரிய நாயகி 4 திருக்கரங்களுடன் நமக்கு அருள்பாலிக்கிறார். அம்மன் சன்னதிக்கு முன்பாக இருக்கும் சக்கரத்தில் உட்கார்ந்து பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை வைத்தால் அதனை அம்மன் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. வசந்த மண்டபத்தின் உச்சியில் 12 ராசிகளும் அதற்குரிய அதிதேவதைகளும் மூலிகை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பு. இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் பொற்பனை மரம் ஒன்று அக்காலத்தில் இருந்துள்ளது. ஆனால் தற்போது அந்த இடத்தில் அதற்கு அடையாளமாக ஒரு கல் ஸ்தூபி ஒன்று மட்டுமே காணப்படுகிறது. இவ்வாலயத்தின் தீர்த்தம் பூர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அக்னிலோகத்தில் உள்ள ஒரு புனித தீர்த்தம்தான் இந்த பூர தீர்த்தம். பூரம் நட்சத்திர லோகத்தில் சிவ தீர்த்தம், நாக தீர்த்தம், ஞான பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஸ்ரீ தீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம், குரு தீர்த்தம் ஆகிய 7 தீர்த்தங்கள் உள்ளதாம். அந்த 7 தீர்த்தங்களும் இத்தலத்தில் இருப்பதால் இது பூரம் நட்சத்திரத்திற்குரிய சிறப்புமிக்க கோயிலாகவும் உள்ளது. இத்தல தீர்த்தமானது எம்பெருமான் சிவனது தலையிலிருந்து உருவானதால் ஹர தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள குளத்தில்தான் அந்த ஹர தீர்த்தம் உள்ளதனால் இத்தலம் திருவரங்குளம் என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாலயம் மிகவும் நிசப்தமான சூழலில் உள்ளதால் தியானம் செய்ய விரும்புவோர் இங்கே அமர்ந்து தியானம் செய்கின்றனர். இக்கோவிலை சுற்றி சுமார் 150 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பெரும்பாலான மக்கள் இத்தல இறைவனை தங்களது குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர்.
அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர பிறந்த நாள், மாதாந்திர நட்சத்திர நாள், திருமண நாள், ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் கட்டாயம் சென்று வழிபட வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திர பரிகார தலமாக இத்தலம் விளங்குகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய திருத்தலம் இது. நீண்ட நாள் திருமண தடை நீங்கவும், திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும் சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தலம் இது. கல்வியில் சிறந்து விளங்கவும் இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் இறைவனிடம் வந்து வேண்டிக் கொண்டால் கல்வி செல்வம் பெருகி வாழ்வினில் மேன்மை அடையலாம். இவ்வாலயத்திற்கு வந்து வழிபட்டால் காசியில் அமையப் பெற்றிருக்கும் எம்பெருமான் காசி விஸ்வநாதரையே தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்ப நம்ம இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இவ்வாலயத்தில் ஆடிப்பூரம் 10 நாள் கொண்டாடப்படுகிறது. அதிலும் 9ஆம் நாள் நடக்கும் தேரோட்டம் மிகவும் விமரிசையாக இருக்கும். அம்மனின் திருக்கல்யாணம், மகா சிவராத்திரி, திருவாதிரை, திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம் ஆகியவை சிறப்பான முறையில் இவ்வாலயத்தில் நடத்தப்படுகிறது. இவ்வாலயத்தில் முறையிட்ட வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் இவ்விறைவனுக்கு திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூசைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். புதுக்கோட்டையிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் 7 கிலோமீட்டர் தொலைவில் திருவரங்குளம் அமைந்துள்ளது. பேருந்து நிறுத்தத்தில் இறங்கியவுடன் நடந்து செல்லும் தூரத்தில் திருவரங்குளநாதர் திருக்கோவில் இருக்கிறது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததா இந்த திருக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோவில் தினமும் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், அதன் பின் மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் அமைய பெற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் உடனுறை அரங்குலநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.